குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தினமலர் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
2 நாளைக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஐயா போன்ல பேச, ஐயா எல்லாம் அவங்க பாத்துக்குவாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அதுல ஏற்பட்ட கடுப்பின் காரணமாக தான் அவர் சிங்கப்பூர் கிளம்பி போனதாக தகவல்கள் சொல்லப்படுது. நம்பலாமா வேணாமா நீங்களே முடிவு பண்ணி.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் அளப்பறையாங்கிற மாதிரி நடிகர் விஜய் தொடங்கி இருக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் தொடர்ச்சியாக வரும் சோதனை. 21 கேள்விகளை அடுக்கி இருக்கும் காவல்துறை. மாநாடு நடக்குமா நடக்காதா என்ற ஏக்கத்தில் தொண்டர்கள்.
சமீபத்தில் நடந்த அந்த கஞ்சா, ஒரு கல்லூரியை சுற்றி நடந்த கஞ்சா ரைடு, அதுல சம்பந்தப்பட்டவர்கள் கைது அப்படிங்கிறதுக்கு இதுக்கு முக்கியமான காரணம் முதலமைச்சர் தான். ஏன் அப்படின்னா அவர் ஊர்ல இல்ல அப்படின்னு பங்கமா கலாச்சிருக்காரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு.
கடவுள் முருகனை வைத்து அரசியல் செய்வதை இந்துக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பழைய ஃபார்முக்கு வந்து பேசியிருக்கிறார் ஹெச் ராஜா. இது நடந்தது முருகன் மாநாடு அல்ல, இந்து விரோத மாநாடு என்று பேசியிருக்கிறார்.
மாநில பாடத்திட்டங்கள்ல தரமே இல்லப்பா, குவாலிட்டியே இல்லப்பா அப்படின்னு சொல்லி ஆளுநர் RN Ravi அவர்கள் பேச ஐயோ அப்படின்னு பொங்கி எழுறாங்க அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அமைச்சர் பொன்முடி, அப்புறம் MP Su Venkatesan எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க கேட்கலாம்.
கேரள திரைத்துறையை தொடர்ந்து கேரள காங்கிரசிலும் பாலியல் தொல்லையா, பகீர் என்று வெடித்து கிளம்பும் பூதம், என்னையா பிரச்சனை உங்களுக்குள்ள என்று மக்கள் அதிசயிக்கிறார்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் ஐயா சிங்கப்பூர் போயிருக்கார். அடடே, இது என்னப்பா, அவரும் மருத்துவ அப்படிலாம் இல்லை.
அவர் முதலீடுகளை ஈர்க்க
அதாவது என்னன்னா, மருத்துவத்துக்காக செக்கப்புக்காக அவர் போயிருக்கார் அப்படின்னு சொல்லி பத்திரிகை செய்தி. ஆனால் இதுக்குள்ள சூட்சமம், உள்குத்து, வெளிக்குத்து, நடுக்குத்து எல்லா குத்தும் இருக்கிறதாக தகவல்கள் சொல்லுது.
பாத்தீங்களா, இங்க மட்டும் உண்மையை சொல்றீங்க. சரி,
சோர்ஸ் மூலியமா வந்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர்கிட்ட ஐயா துரைமுருகன் ஐயா போன் பண்ணி பேசுறாரு. அடே தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கா, கிளைமேட்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ரொம்ப குளிருதுன்னு நான் வந்து டிரைவரே இல்லாத கார்லலாம் போனேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இல்ல அந்த குழு அமைக்கிறேன்னு சொல்லி, இதே குழுவா, அதெல்லாம் சிஎஸ் பாத்துக்குவாங்க அப்படின்றாரு. என்ன குழு, என்ன சிஎஸ் அப்படின்னா, சிஎஸ் என்றால் சீஃப் செக்ரட்டரி.
சிஎஸ்னா
அதை முதல்ல ஃபுல் ஃபார்ம் சொல்லிடுறேன்.
ஓ
குழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவராது அதாவது இவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு பேசிய பேச்சு என்ன அப்படின்னா, ஒரு குழு அமைப்போம், அந்த குழுவுல மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஐயா, துணை முதல்வராக வர இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அப்போது அப்புறம் வந்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம், இவங்க 3 பேரும் இருப்பாங்க.
ஓகே.
இவங்க 3 பேரும் தான் முடிவுகளை எடுத்து முதலமைச்சருடைய அந்த இடத்துல இருந்து முடிவுகள் எடுப்பாங்க.
ஓ,
ரொம்ப முக்கியமா தேவைன்னா எனக்கு ஃபோன் போட்டு கேளுங்க, ஏன்னா நான் பிஸியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அந்த பாஜக தற்காலிக குழு மாதிரி இது ஒரு தற்காலிக குழு.
எஸ், அது 6 குழு, இது 3 குழு.
ஓகே, அது வந்து கட்சிக்கு, இது வந்து அரசாங்கத்துக்கு.
கரெக்ட்.
ஓகே,
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா ஏவா வேலு எல்லாத்துலயும் அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டார்.
என்ன பண்ணாங்க?
ஆனா அந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்ததா உங்களுக்கு தெரியுமே.
ஓ!
சூப்பர் ஸ்டார் வந்து மூத்த மாணவர்கள் முன்னாள் மாணவர்கள் கொளுத்தி போட அதுக்கு இவரு செத்த போனா அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னமோ பேச,
கலைஞரினும் தாய். ஓகே. ஆமா. அதற்கு பிறகு நாங்கள் நீண்ட கால நண்பர்கள்னு சொல்லி அதில் சமாதானம் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஏன் பிரச்சனை?
அப்புறம் என்னன்னா பேச்சு வந்து அந்த பேச்சு நகை பேச்சு, இது வந்து பகை பேச்சு அப்படின்லாம் வைரமுத்து எழுதி கொடுத்து அதை இவர் படிக்க துண்டு சீட்டு வச்சு என்னைக்காவது அண்ணன் ஐயா துரைமுருகன் ஐயா வாசிச்சிருக்காராங்க, அவரை போய் இப்படி வாசிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவருடைய அப்படி தக் லைஃப்னு பேர் வாங்கியிருக்கிறார்.
ம். எஸ். அவர்லாம் வந்து ஆன் the ஸ்பாட்ல பேசுறவரு. எஸ்.
அவர்கிட்ட போய் இப்படிலாம் சொல்லினா இந்த மாதிரிலாம் போயிருக்கு. உடனே இதுல வந்து அப்செட் ஆயிட்டார் முதலமைச்சர்.
சரி.
உடனே அதெல்லாம் குழுவெல்லாம் ஒன்றும் வேணாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார்.
ம்.
போனவுடனே சரி ஞாபகப்படுத்திருக்கார். 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி எப்படி தம்பி இந்த குழுலாம் எப்போ வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
ஓகே.
கேட்டா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அதெல்லாம் அதான் சீஃப் செக்ரட்டரி பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுல இவருக்கு கோவம் வந்து விட்டதாக சொல்லப்படுது. ஏன்னா நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கல, ஃபோன் பண்ணும்போது நம்ம போனையே வாங்கி பண்ணார், அதெல்லாம் தெரியாது.
இருந்தாலும் ஐயா போறதுக்கு முன்னாடி சீஃப் செக்ரட்டரியை மாத்தி, அதுக்கப்புறமா சிஎம் செக்ரட்டரி தனித்தனியா மாத்தி, எல்லாரையும் மாத்தி சரியா பண்ணிட்டாங்களா இல்லையா?
இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது.
ம்.
ஜெகத் ரட்சகன் ஐயா உங்களுக்கு தெரியும், எம்பி அவர்கள் திமுக கட்சிக்கே வந்து ஃபண்ட் கொடுக்குறவர் அவர் தான்.
ம். ஏங்க வேற ஒன்றும் இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போய் 900 கோடி ரூபாய் முதலீடுகளை முதல் நாள் ஈர்த்திருக்காரு. இவர் 900 கோடி ரூபாய் ஒரே நாள் ஃபைன் கட்டியிருக்காப்ல. எவ்வளவு பெரிய விஷயம்.
908 அவருக்கு சில பல கோடிகள், அதாவது 1000 கோடிக்கு
உண்மையான முதலீட்டாளர்கள் வந்து திமுக தாங்க இருக்காங்க.
கரெக்ட். ஸோ ஒரு 908 கோடி ரூபாய் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால அவர் அப்செட் ஆயிருக்காரு. ஆனால் இந்த விஷயம் முதலமைச்சருக்கு முன்பே தெரியும், இடி வர்றது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்றது தெரியும்.
ஓ.
ஆனா அவர் நம்ம கிட்ட சொல்லவே இல்லையப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆதங்கத்துல இருக்காராமா. இந்த பிரச்சனைக்கும் பிறகும் கூட அவர் போன் பண்ணி பேசல அப்படின்ற ஒரு அப்படியே ஒரு என்னடா அப்படில இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
வருத்தத்தில், ஆற்றாமையில
சோ இதற்கு தீர்வு காண்பதற்காக அங்க இருக்கக்கூடிய சிங்கப்பூர் கம்பெனில சில பல உல்டா வேலைகள் செய்வதற்காக இவர் சென்றிருக்கிறார். யாரு? மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஐயா சென்றிருக்கார். தேவைப்பட்டால் ஜெகத் ரட்சகன் ஐயா அவர்களும் செல்வதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுது. இதுல உண்மை இருக்கா இல்லையா தெரியல, செய்தி வந்தா தெரியும்.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள இவ்வளவு இடர்பாடுகளா, இவ்வளவு பிரச்சனைகளா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கி அந்த தா வா காட்சி தா வே கா தமிழக வெற்றி கழகம்.
அதாவது பல பேர் தனக்கு வரக்கூடிய, அதாவது சினிமா துறையில வரக்கூடிய இடையூறுகளை இளையராஜா ஐயாவோட, இசைஞானி இளையராஜாவோட குறிப்பிட்டு பேசுவாங்க. என்ன அப்படின்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாசிக்கும் போது கரண்ட் போயிடுச்சு, இப்போ அவர் எப்படி இருக்கா, வேணும்னே கரண்டை கட் பண்ணி இசையமைப்பாளராக தன் முதல் படத்தை இசையமைத்தவர்கள்லாம் இருக்காங்க.
இப்ப அதனால நிறைய பேர் கரண்டை கட் பண்ணி எஸ்
இப்ப அது போல இது நிறைய தடங்கள் வருது. அதனால இவர் அடுத்த கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க ஒருத்தரை, இவரை என்ன எம்ஜிஆர்னு சொல்ல போறாங்கன்னு தெரியல, இளம் எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க.
எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் இளைய எம்ஜிஆர், இளம் எம்ஜிஆர்னு சொன்னா சொல்லுவாங்க.
ஒரு
இவர் வந்து இப்போ வரும்போது திமுக எப்பவுமே தொல்லை கொடுத்தா எம்ஜிஆர் பெரிய ஆள் ஆக்குனாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு GOAT the greatest of all the time தான் அந்த மாதிரியான ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து பேனர்லாம் வைக்கக்கூடாது, எந்த படத்தை அந்த படத்துக்கு ரொம்ப அதாவது ரொம்ப சிறப்பான படம்.
அந்த மாதிரியான ஒரு படமா, அந்த மாதிரியான ஒரு படமா அப்படி கோட்டுன்ற ஒரு நல்ல படம், அந்த மாதிரியான படம்
அந்த படத்தை வந்துட்டு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் the டைம்னா எல்லா நேரத்துலையும் சிறந்த ஒரு படம்.
விஜய் ரசிகர்கள்லாம் இருக்காங்க.
எஸ், அந்த மாதிரியான அதாவது அந்த படத்தை அவங்க வந்து கொண்டு வர முயற்சி பண்ணும்போது செப்டம்பர் 5ஆம் தேதி 3 நாள் ரிலீஸ். இந்த நேரத்தில் பேனர்லாம் வைக்க விடாம நிறைய தடு பண்றாங்களாம், நிறைய தடுக்கும் வேலைகள் எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே மாதிரி மாநாடு போடக்கூடிய வேலைகளும் சமமாக இதே நேரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட கடிதத்தில் ஒரு 21 கேள்வியை அடுக்கி காவல்துறை வந்து தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்தில் உள்ள அந்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை சுற்றி போயிடும். உங்கள் மேடையில் யார் யாரெல்லாம் உட்காருவாங்க, முக்கியமான நபர்கள் யார் யாரெல்லாம்,
நீல்கமல் சேர் போடுவீங்களா இல்ல ஸ்டீல் சேர் போடுவீங்களா?
ஆமா அது எத்தனை எத்தனை இருக்கும் அது வேற.
விஜய் எந்த சேர்ல உட்கார போறார்?
அதுவும் போக
அதுக்கு வீல் இருக்குமா இருக்காதா?
ஏங்க நீங்க வேற, அதெல்லாம் விட்டுருங்க. அதுக்கு தாண்டி முக்கிய நபர்கள் வந்து போது தனியா பாதையெல்லாம் வச்சிருக்கீங்களா, நான் வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கு தனியா பார்க்கிங் இருக்கா, அந்த இடத்தோட உரிமையாளர் யாரு, உங்க இதுல சேர் போடுறவங்க யாரு, சவுண்ட் சர்வீஸ் பண்றவங்க யாரு, மைக் வைக்கிறது யாரு, பந்தல் போடுறது யாரு,
முக்கியமா திருட்டு கரண்ட் எடுப்பீங்களா இல்ல நீங்க மீட்டர் வச்சு எடுப்பீங்களா?
மின்சாரம் யார்கிட்ட இருந்து வாங்க போறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. இப்போ 21 கேள்விகளுக்கும் அவங்க பதில் சொல்லி எப்படியும் செப்டம்பர் 22 அல்லது 23 திங்கட்கிழமைன்னு சொல்றாங்க, அந்த நாளுக்குள்ள முடிச்சிருவாங்க போல.
பல்வேறு சர்ச்சைகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
எஸ்,
ரெண்டாவது, சமீபத்துல ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தார் விஜய் அவர்கள்.
ஆமா.
அதாவது என்னன்னா, அவர் ஃபர்ஸ்ட் வேளாங்கண்ணிக்கு தான் போற மாதிரி இருந்துச்சு, ஆனா அதை கேன்சல் பண்ணி சார்ட்டர்ட் ஃபிளைட் பிடிச்சி ஷீரடி போயிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த சினிமா தகவல்களை சொல்லக்கூடிய ஒரு நபர் சொல்லியிருந்தார்.
ம்
எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இதுலயுமே அரசியல் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. அரசியலுக்கு வந்துட்டாலே விமர்சனங்கள் வரத்தான் செய்யப்படும். ஆனால் இது ஒரு புது ட்ரெண்டா இருக்கு. என்னை பத்தி எத்தனை பேர் வேணா கல்லுறீங்க, ஆனா என் வழியே இருக்கா என்னன்றது தெரியல அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் போயினுக்கிறார்.
இல்ல இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இவ்வளவு நாட்களாக கூட்டணிக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்த சீமான் அவர்கள் அவர் வந்து இல்ல தனியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டாரு. ஸோ விஜய் வந்து தனியா தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் ஆமா,
இதுக்கு மேல பின்னாடி பேக் அடிக்க முடியாது. ஸோ ஃப்ரண்ட் தான் பார்ப்போம். எவ்வளோ அடி வாங்கினாலும் வாங்கிட்டு முன்னாடி போக வேண்டியதான். காலையில 10 மணிக்கு தமிழகம் பூரா பரபரப்பா இருந்தது.
அப்படி என்ன பரபரப்பு?
கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கா கூட இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு 1000 500.
ஃபார்முலா ரேஸ் தான் முடிஞ்சு போச்சு.
அதுதான் அது அது நாய் தடுத்துச்சு, தண்ணி கேன் போடுறோம் உள்ள போய் தடுத்தான் அப்படின்ற மாதிரி தான் தகவல் காமெடியா இருந்திருக்கு. இதை தாண்டி தமிழகம் விளையாட்டினுடைய தலைநகரமா ஆயிடுச்சு, லேண்ட் மதிப்பெல்லாம் எங்கேயோ எகிரிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் எகிரிடுச்சு.
தெரியல எனக்கு என்ன ஷேர் மார்க்கெட்டா ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும். சரி, அதை ஒரு பக்கம் வைப்போம்.
ம்
அதாவது ஒரு பிரபலமான பல்கலைக்கழகத்தை சுத்தி இருக்கக்கூடிய குடியிருப்புகள்ல அந்த விடுதிகள்ல கஞ்சா ரெய்டு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாணவி உட்பட 21 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரை கிலோ கஞ்சா கைது செய்யப்பட்டிருக்கு.
போதை இல்லா தமிழகத்துல கஞ்சாவா? என்னங்க சொல்றீங்க?
என்ன ஏங்க, காலையில பாத்தீங்கன்னா ஒரு 500 போலீஸுங்க அந்த ஏரியாவை சுத்தி நிக்கிறாங்க, ரெய்டுன்னு சொல்லி பண்றாங்க.
ஆ
எப்படி அந்த தகவல்லாம் நீங்க அப்ப பிரேக்கிங் நியூஸ்லாம் பாத்தீங்கன்னா என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு.
அப்போ
ஆனா ஓரளவுக்கு நடவடிக்கை எடுத்து கைப்பற்றிருக்காங்க.
போதை ஒழிப்பு பிரிவுலாம் பயங்கரமா செயல்பட்டு இருக்காங்க.
ஆமா, அரை கிலோ தான் கணக்குல சொல்றது, அரை கிலோ.
சரி, எவ்வளவு கிலோ? ஆ சரி, கம்மியாக தான் இருக்கு, கம்மியாக தான் இருக்கு.
எனக்கு உண்மையில எனக்கு தெரியாது, தேவுடுக்கு தான் தெரியும்.
ஓகே.
இதுல என்னன்னா, இந்த மாதிரியான நடவடிக்கைக்கு முக்கிய காரணமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அப்படின்றாங்க.
ம் அமெரிக்கால இருந்துட்டு இங்க கண்காணிக்கிற பார்த்தீங்களா அவர் சொன்னது வார்த்தைகள் நீங்க.
அதுதான் இல்ல, அவர் இங்க இல்ல, அதனாலதான் ரைடு நடந்திருக்கு அப்படின்றார்.
அப்புறம் ஏன் ஐயா இருந்திருந்தா இதை விட பயங்கரமான ரைட் நடந்திருக்கும்.
அப்படிதான் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவர்கள் இப்படிதான் வந்து பங்கமா கலாச்சிக்கிறாரு.
இப்படி சொல்றாப்லையா?
என்னன்றது எனக்கு தெரியல.
ஓ, அவர் இல்லாதனால ரைட் நடந்திருக்குன்னு செல்லூர்ராஜ் சொல்லியிருக்காரு. என்னங்க அநியாயம் இது.
ஆமா, என்ன ஒரு மிகச்சிறந்த நபர்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து ட்வீட் போட்டாரு. ஆனா திடீர்னு பங்கமா திடீர்னு பார்த்தா பாஜகவை கலாய்க்கிறாரு.
இல்லை இது பரவாயில்ல, நம்ம கவுன்சிலர் தான் வாக்கிங் போகாதீங்கப்பா அப்படின்னு சொன்னாரு.
ஆமா,
அது இன்னும் மறக்கலைங்க, அவ்வளவு ஃபன்னான அது.
நான் பார்த்தேன் நீ பாத்தீங்களான்னு சொல்லி ஒரு எக்ஸ்ல வீடியோ போட்டாரு.
என்ன போட்டிருக்கிறாரு?
போட்டாரு, அதை விட்டுருவா.
சரி ரைட், அதை விடுங்க.
இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்னன்னா முதலமைச்சர் இங்க இல்ல, அதனாலதான் இங்க வந்து வேலையெல்லாம் கரெக்டா நடக்குது. சோ அவர் கொஞ்ச நாளுக்கு அங்கேயே இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு ஒரு கட்டுக்குள்ள வரட்டும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு,
இன்னும் 15 நாள் என்னென்ன ஃபன் பண்ண போறாரோ
ஆமா அப்படியே இபிஎஸ் எப்பா சட்டம் ஒழுங்க பாருங்கப்பா, போதை கலாச்சாரமா இருக்குப்பா, எப்பதாப்பா இதெல்லாம் பாக்கணும்னு சொல்லி கெஞ்சாத குறையா அவரும் கேட்டிருக்காரு.
பாவம்.
ட்விட்டர்ல வந்து அறிக்கை போட்டிருக்காரு. எப்பதான் இது உருப்படும், ஒரு அதாவது வார கொலைகள் அப்படிங்கிறது நீண்டுகிட்டே இருக்குது. எப்படி வார கொலைகள் அந்த கவுண்ட் அப்படிங்கிறது
ம் ஆமா, அது ஒரு பக்கம். இது கொலை வாரம்ங்கிற மாதிரி கொலை வார வாரம் நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாலியல் தொல்லைகள், கிருஷ்ணகிரி, இப்போ வால்பாறை, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல கூட நடந்திருக்குன்றாங்க. ஸோ ஒன்று ஒன்றா அடிக்கடிக்கு போய்கிட்டே இருக்கே, இது எப்போதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு எண்டே இல்லையா சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சொல்லின் செல்வர்கள் வந்து பல இடங்கள்ல இருப்பாங்க. அதுல முக்கியமான ஆள் வந்து ஹெச் ராஜா அவர்கள். உண்மையான
எனக்கு தெரிஞ்சு இந்த அறுவர் குழுல அவர் ஒரு குறைந்தபட்சம் ஒரு அதாவது அதிகபட்சமா தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதுனால அவர் ரொம்ப கட்டுக்கோப்பா தன்னுடைய வார்த்தைகளை டைலாக் டெலிவரி பண்றாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஆனா பழைய ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். முருகன் மாநாடு நடத்தினதை பத்தி கேட்குறாங்க. முருகன் மாநாடு என்னங்க முருகன் மாநாடு நடத்திருக்காங்க? இதெல்லாம் வந்து இந்துக்களுடைய விரோத மாநாடு, இது முருகன் மாநாடே கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை, உதயநிதி சொல்லியிருக்காரு.
ஓ, அதாவது தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால இந்து கடவுள் இல்லைன்ற மாதிரியான அர்த்தத்தை சொல்லுகிறாரா?
அது உதயநிதி வந்து என்ன சொல்றாருன்னா, இது நடந்தது ஆன்மீக மாநாடு அல்ல அப்படிங்கிறாரு. ஆமா, இது ஆன்மீக மாநாடு கிடையாது, இது ஒரு இந்து விரோத மாநாடுன்னு அதுக்கு ஒரு புது பெயர் கொடுக்கிறாரு ஹெச் ராஜா அவர்கள்.
அருமை.
கொடுத்தது மட்டும் கிடையாது, அது போக இது வந்து ஒரு இந்து விரோத மாநாடுங்க, இதை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க, இந்துக்கள் வந்து இதை ஏத்துக்கவே மாட்டாங்க, இது வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய பெயரால் இதுக்கு அரசியல் சாயம் பூசுறீங்கலாம் நிறைய விஷயங்களை சொல்றாரு. அதுவும் போக தமிழ்நாட்டில் கூடிய எல்லா பிரச்சனையும் அடுக்கி இதெல்லாம் சரி செய்யாம வெறுமனே முருகரை வச்சு நீங்க மக்களை ஏமாத்திலாம் நினைக்கிறீங்களா?
கூட்டணி கட்சிக்குள்ளேயே புகை வந்துருச்சு. அவங்க வந்து என்ன நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க.
ம்
குறிப்பா திராவிடர் கழகத்திலிருந்து ஐயா வீரமணி ஐயா
ம்
தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்கு.
ஆமா,
ரெண்டு, சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி அவங்க பேசுனதையும் இந்த முருகர் மாநாட்டையும் ஒப்பிட்டு பல கருத்துக்கள் உலா வருது. இதை தாண்டி ஆமா, இதுல இன்னொன்னு என்னன்னா அம்மன் மாநாடு நடக்க போகுது.
அதுலயும் சேகர்பாபு ஐயா தான் இருக்காரு, இதுலயும் சேகர்பாபு ஐயா தான் இருக்காரு.
இப்பவே வந்து வச்சு செய்யறாங்க.
ம்
இன்னும் அம்மன் மாநாடு நடந்தா அதுக்கு என்னென்ன கருத்துக்கள் வரும், அதுக்கு இவங்க எப்படி முட்டு கொடுப்பாங்க அப்படின்றது தெரியல.
ம்
தமிழகத்துல காலியா இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே அப்படியே விதைகளை போட்டு நாற்றுகளை நட்ட வைத்து சவுக்கு போட்டு இப்ப நட்டு வச்சாங்கன்னா தான் அடுத்து வரக்கூடிய சில வருடங்கள்ல நிறைய வளர்ந்தது அப்படின்னா தான் முட்டு கொடுக்கறதுக்கு சௌரியமா இருக்கும். இதை டிப்ஸா விட்டு.
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழக பாடத்திட்டத்தை பற்றி, அதாவது குறிப்பா மாநில பாடத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து தரம் இல்லை, குவாலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது அவர் பேசின உடனே அடுத்து சும்மா இருப்பாங்களா, அவங்களும் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
2006லயே நாங்கள் சமச்சீர் கல்வி கொண்டு வந்தோங்க, இவ்வளோ சிறப்பான கல்வி திட்டம் வேற எங்கே இருக்க முடியும், எவ்வளோ பாடத்திட்டம் வந்து எங்கே இருக்க முடியும் அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன்னா அதான் இன்ஜினியரிங் மேக்ஸ் இருந்துச்சு, இன்ஜினியரிங் சயின்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி அந்த டைம்ல சொன்னாங்க.
இல்லை, அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி ஆகிறவங்க எல்லாமே இந்த சிலபஸ் தான் படிக்கிறாங்க. நீங்க வேணா வந்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க, எல்லாருமே இதை தான் படிக்கிறாங்க, போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
யூபிஎஸ்சிக்கு அவங்க படிக்க மாட்டாங்க, ஏன்னா என்சிஆர்டி எடுத்துருவாங்கல்ல.
யூபிஎஸ்சி
ஸோ அதை கம்பேர் பண்ணுறது வந்து சரியா இருக்கணும்.
அவர் சொல்லிருக்காரு. அவரு தன்னுடைய பங்கு, ஏன்னா தன்னுடைய துறை அல்லவா, அவர் கொடுத்து தான் ஆகணும், பேசணும் ஐயா பேசணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், எஸ் எஸ்.
அவரு பேச பேசுறாரு. இன்னொரு பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் ஐயா MP அவர்கள், மதுரை மண்ணின் மைந்தர், அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அப்படியே கவிதையா தொகுத்து வழங்கியிருக்காரு. ஆமா, புல்புல் பறவை சாவர்கரை காப்பாற்றிய கதையோ, முதலைகளிடமிருந்து மோடி தப்பித்த கதையோ தமிழ்நாட்டு பாடங்களில் இல்லை.
கவிதை படிங்க. ஓகே ஓகே.
தனக்கு பிடித்த காட்சி இல்லாத ஏமாற்றத்தை வெளிப்படுத்தும் உரிமை ஆளுநருக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்
இப்போ இந்த இடத்துல நான் என்ன கருத்து தெரிவிக்கிறேன்னா, இந்த கருத்தை கூறிட்டு, அதாவது சாவர்கரை பத்தியோ இந்த முதலைகளிடமிருந்து அப்படின்ற மாதிரி சொல்லி பிரதமர் மோடியை விமர்சிக்கும்படியாக அவர் சொல்கிறார்.
ம் சரி,
அது இல்லாதனாலதான் ஆளுநர் இதை சொல்றாருன்னு சொல்லி இவரு அர்த்தத்தை குறிப்பிடுறார்.
ஓகே.
ஆனா கருணாநிதியை பத்திய பாடத்திட்டங்கள் நீங்க வைக்கிறீங்களே, அப்ப நீங்க மாநில அரசா இருக்கிறதுனால கருணாநிதி பத்தின பாடத்திட்டங்களை வச்சு நீங்க புலகாயுதம் அடைஞ்சுக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி அடுத்து வருது.
ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் மறந்துட்டார். 2006ல சமச்சீர் கல்வி கொண்டு வந்தப்போ ஜெயலலிதா அவர்கள் ஒரு கேஸ் போட்டு 2011ல, அதை அப்போதான் வந்து 2011ல தான் எல்லா கிளாஸுக்குமே வந்து அந்த பாட நூல்கள் வந்து அறிமுகமாகுது. அப்போ நிறைய பாட நூல்களில் சில பக்கங்களை கருப்பு மார்க்கரால அழிச்சாங்க என்ற வரலாற்றை அவர்கள் மறந்து விட்டார்கள்.
அதாவது கருணாநிதியை எதிர்ப்பவர்கள் கூட கருணாநிதியை பற்றின வேறு சில விஷயங்கள் இருக்கு, அது இலக்கியத்துக்காக அவர் செஞ்சது, இன்னும் வேற நல்ல விஷயங்கள் அதை வந்து நீங்க போடலாம்.
ம் ம்
தனிப்பட்ட முறையில் அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு குறிப்பு எடுத்து அதை பாடத்திட்டத்தில் வைக்கிறதா விமர்சிக்கிறாங்க.
ம்
நீங்க பொதுவானவராக இருந்தால் அதை பரிசீலிக்கலாமே அப்படின்று ஒரு நடுநிலையாளர்களுடைய கேள்வியா இருக்கு. இருந்தாலும் சொன்னதுல தப்பு இருக்கா, நீங்க செஞ்சதுல தப்பு இருக்கா அப்படின்ற ரெண்டு விஷயங்களையும் அலசி பார்க்கணும். பாடத்திட்டம் என்பது அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடியது, அதுல பொறுப்புணர்வு தான் வேணும்.
விடுங்க. ஐ லியோ ஐயா, ஏங்க ஐ லியோனி ஐயா இருக்காப்ல, அவர் பார்த்துக்குவாரு.
அடுத்து வேறு ஆட்சிகள் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது.
பாடநூல்களை இன்னும் சிறப்பாக மேம்படுத்துவாங்க. நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்ப்போம். ஹேமா கமிட்டி கேரள திரையுலகத்தில் பெரிய அதிர்வு ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு திரையுலகத்திலையுமே அது வந்து ஒரு பெரிய அதிர்வை தான் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து சமந்தா வந்து தெலுங்குலையும் இந்த மாதிரி ஒரு கமிட்டி வேணுங்கிறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி கேரளாவில் கட்சிகளுக்குள்ள
இல்ல, தெலுங்குல கமிட்டியில ஏற்கனவே ஒரு பரிந்துரை கொடுத்திருக்காங்க. அந்த பரிந்துரையை என்ன இருக்குன்னே நீங்க சொல்லலையா, அதெல்லாம் நீங்க போடணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க திரும்ப ஒரு கமிட்டி வேணும்லாம் சமந்தா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்குது. அது என்னன்னா, கேரளாவுடைய காங்கிரஸ்குள்ள அதில் வந்துட்டு தலைமைக்கு நெருக்கமாக இருக்கிறவர்களுக்கு தான் பதவி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க யாருன்னா காங்கிரஸ்ல இருந்து வெளியேற்றப்பட்ட பெண் தலைவர்.
அவ்வளவுதான், முடிச்சிட்டோம். பிரச்சனை ஆச்சு, அந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்.
அதாவது பிரச்சனையை சொன்னாங்க, உடனே அவங்களை நாங்கள் வெளியேற்றிட்டோம். யார?
நாள் கணக்குல இல்ல, மணிக்கணக்குல.
ஆமா, அது யாருன்னா எர்ணாகுளத்துல இருக்கக்கூடிய ஒரு கேரள காங்கிரஸ் தலைவர். அவங்க பேர் வந்து சிமி ரோஸ்பெல் ஜான் அப்படிங்கிறவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்த காலகட்டம் 2013 நான் வந்து அரசியலுக்குள்ள வர்றேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்கல இருந்து எனக்கு அப்புறம் வந்தவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நல்ல பதவிக்கு போயிட்டாங்க. கட்சியில மிக முக்கியமான பதவிகளுக்கு, உயரிய பதவிகளுக்கு போயிட்டாங்க. ஆனா என்ன இன்னும் அவங்க எந்த விதமான பதவிகளுக்குமே கொண்டு போகல.
இந்த குற்றச்சாட்டை தெரிவித்த அந்த பெண்மணி அவர்கள் தனக்கு பதவி கிடைக்கலன்ற காழ்ப்புணர்ச்சியில சொன்னாங்கன்னே வச்சுக்குவோம், அப்படியே வச்சுக்குவோம்.
சிமி ரோஸ்.
ஆனா மணிப்பூரை பத்தி பொங்குன ராகுல் காந்தி ஐயா இந்த குற்றச்சாட்டை என்னன்னாவது விசாரிச்சீங்களா? இதுல உள்ளபடியே உண்மை இருக்கா? ஏற்கனவே கேரளாவில திரைத்துறையில இந்த அளவுக்கு பூகம்பம் வெடிச்சிருக்கு, நம்ம கட்சி பேர் இதுல அடிபடுது, உண்மையிலே இது வந்தா நம்ம மறுபடியும் இது பெரிய பிரச்சனை ஆகுமே, அப்படியே இந்தியா பூரா பல மாநிலங்கள்லையும் வெடிக்குமே அப்படின்லாம் யோசிச்சு ஒரு சமயோசிதமான வேலையை பண்ணியிருக்காரு. கட்சியில இருந்து நீக்கிட்டார். இப்ப கட்சியில இருந்து நீக்கின உடனே இது என்ன முடிஞ்சு போச்சா அப்படின்றது தெரியல.
இல்ல இல்ல இதுல மணிப்பூரை கூட விட்டுருங்களேன். கேரளாவில் இப்போ அந்த ஹேமா கமிட்டி பிரச்சனை ஆரம்பிச்ச உடனே ஆக்டர் முகேஷ் அவர் வந்து சிபிஎம் உடைய எம்எல்ஏ, அவரு ரிசிக்னேஷன் பண்ணணும்னு அழுத்தம் கொடுக்கறது யாருன்னா இந்த காங்கிரஸ்காரங்க. இந்த காங்கிரஸ்காரங்க கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுங்கிறப்ப உண்மையாவே அப்படி எதுவும் கிடையாதுங்க, அவங்களுக்கு நாங்க பதவி கொடுக்காத காரணம் இதுதான் சொல்லி விளக்கம் கொடுத்து அவங்ககிட்ட சமாதானப்படுத்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு உடனடியா வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க.
எப்படியாவது சர்வதேச ஊடகங்கள், கெக்ரான் மெக்ரான் கம்பெனியிலிருந்து வரக்கூடிய அந்த நாளிதழ்கள், பத்திரிகைகள், இன்னும் தேசிய ஊடகங்கள்லாம் சேர்ந்து நம்மளுடைய தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஐயா அவர்களுடைய செவிகளுக்கு இந்த விஷயத்தை கொண்டு சேர்த்து இதற்கு அவருடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத விழுமுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறாங்க.
எஸ். ம். ஆமா. சரி, ஹேமா கமிட்டி மாதிரி தமிழ்நாட்டில் ஒன்று போடாம வேணாமான்னு ஒரு கூடுதலான ஒரு கேள்வியை ஐயா கிட்ட கேட்டுருங்க, சொன்னால் சொல்லுவாங்க.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.